வதந்தி ஜனவரி 14, 15, 16 தேதிகளில் பிற்பகல் 1:30 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
இப்போ அந்த குழந்தைய ஒரு பையன் இருக்கேன், அவனை 3 மாதத்தில் விட்டுட்டு போயிடுச்சு.
நீங்க எங்க இருக்கீங்க? எந்த ஊர்?
விழுப்புரம்.
அங்க விழுப்புரத்துக்கு வந்தாலாங்க.
ஆமாம்,
சென்னையிலேருந்து விழுப்புரத்துக்கு வந்தாங்க 2 பேரும், பையனும் அந்த பொண்ணும் வந்தாங்க.
உங்க பையனுக்கு என்ன வயசு?
பையனுக்கு இப்போ 30 வயசு, கல்யாணத்தப்ப 25 வயசு. கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் ஒரு கொஞ்ச நாள் இருந்துச்சு. இருந்துகிட்டு இருக்கும் பொழுதே இது மாதம் ஆயிடுச்சு அந்த பிள்ளை. சரி மாதமாக நான் விழுப்புரத்தில் இருந்தேன். விழுப்புரத்தில் இருக்கோம். இந்த மாதிரி என் பொண்டாட்டி மாதமாக இருக்கேன், இங்கே வந்துடணும். நான் அங்கேருந்து வீடெல்லாம் காலி பண்ணி வந்துட்டேன். நான் இட்லி மாவு போட்டு வியாபாரம் பார்ப்பேன். இவங்க டீ கடையில் வேலை பார்த்தாங்க. இங்கே வந்து கொஞ்ச நாள் நல்லா போய்கிட்டே இருந்துச்சு இருந்தாங்க. திடீர்னு அப்புறம் பார்த்தா திடீர்னு நடுவில் ஒரு குழந்தை ஒரு 5 மாதம் வயிற்றுல இருக்கிறதுக்கு மேலே வந்து ஒரே பிரச்சனையாகவே இருக்கும் 2 பேருக்குமே. என்ன பிரச்சனைன்னு ஒன்று இந்த பொண்ணும் சொல்லாது, அவனும் சொல்ல மாட்டான். இது இவன் இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கானே, ஊராம் பொண்ணாச்சே, நம்ம நாளைக்கு பதில் சொல்லணுமே, நல்லது கெட்டதுன்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் பையன் ஆட்டோ ஓட்டுறாங்க ஒருத்தர், அவங்கள கூட கூப்பிட்டு வந்து வச்சு வீட்டில் கொஞ்சம் ஒரு 3 நாள் 4 நாளைக்கு நைட்டில் அந்த பிரசவ டைமில் நைட்டும் இங்கே இருக்கணும்ப்பா, வந்து போய் ஏறி நைட்டு இங்கே தங்க, ஒரு ஏமஞ்சாமல் இடுப்புலி எடுத்தால் வேணும். இந்த 2-3 நாளையில் என்ன ஆச்சு ஏதாச்சும் தெரியலை. அதோட வந்து குழந்த பிறந்துருச்சு. இந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, அந்த அவங்கள வச்சு அந்த பையனை கூட இன்னும் எங்கள் சொந்தக்காரங்களை வச்சு வச்சு கூட வச்சுட்டு எங்கள் பையனை விழுப்புரம் வந்து டைவர்ஸ் பண்ணிட்டு வந்துருச்சு. இப்போ வந்துட்டு எங்கள் சொந்தக்காரங்களை வச்சு பண்ணிட்டு வந்துருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்துட்டு அது பண்ணது எங்கள் சொந்தக்காரங்க வச்சு பண்ணதுனால எங்கள் பையன் என்ன பண்ணுறான், உன் சொந்தக்காரவங்க தான் என் வாழ்க்கைக்கு கெடுத்தாங்க அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை. நாங்கள் என்ன செஞ்சோம், அந்த குழந்தைய அப்பயே வாங்கிக்கிட்டோம். நாங்கள் வளர்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டோம். வாங்கினா இவன் அதுலேருந்து ஒரே மன உளைச்சல் இந்த எங்கள் பையன்.
அவங்க ரிலேட்டிவ் உள்ளே விட்டதுனால, இவங்க வந்து அந்த சொல்கிறாங்களே அந்த நபரை உள்ளே விட்டதுனால தான் நம்ம லைஃப் கெட்டு போச்சு அப்படின்னு. பட் அந்த பொண்ணு அவங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே 2 கல்யாணம் பண்ணியிருக்கு.
அது எங்களுக்கு தெரியாது மேடம், சத்தியமாக தெரியாது.
இப்போ அதுக்கப்புறம்
கல்யாணம் முடிச்சா எனக்கு தெரிஞ்சால் செஞ்சே வச்சுருக்க மாட்டோம். இந்த கல்யாணம் பண்ணி குழந்தை பிறந்த பிறகு இந்த விஷயமே எனக்கு தெரியும்.
இதே ஒரு காரணமாக காட்டி வருஷத்தில் ஒரு மாதம் வேலைக்கு போவான், அப்புறம் போக மாட்டான். அப்புறம் மனசு பாதிச்சு
ஹாஸ்பிட்டலில் போய் அவனே அட்மிட் ஆகிட்டு எல்லார் நம்பரையும் கொடுத்துருவான். ஹாஸ்பிட்டல்லேருந்து அட்டண்டர் வந்து ஆகணும்னு ப்ரெஷர் கொடுப்பாங்க எங்களுக்கு.
நாங்க என்ன பண்ணோம்னு நினைக்கிறீங்க?
பையனுக்கு ஒரு சர்டிஃபிகேட் வேணுங்க. அந்த பையனை வளர்க்குறதுக்கு ஏதாவது பணம் கொடுக்க சொல்லுங்கள். எங்கள் நான் என்னால் முடியலை, என்னால் வேலைக்கு முடிஞ்சால் இத்தனை வருஷமாக கேட்கல.
மெயின்டெனன்ஸ் ஏதாச்சும்
நாங்கள்
உங்க பேர் என்னதுமா?
இப்போ சர்டிஃபிகேட் வாங்கி வந்தால் கூட ஒன்றா சேர்த்துருப்பேன்.
என்ன வயசு குழந்தைக்கு?
4 வயசு மேடம்.
நீங்க தான் வளர்க்குறீங்க.
நாங்கள் பார்க்குறாங்க கிட்ட போய்
சரி, அவங்கள கேமரா முன்னாடி கொண்டு வரக்கூடாது.
கேட்கறது இல்லை. அப்படியா?
இது யாரு?
அப்பா அம்மா.
அப்பா அம்மா. இது?
ஜனவரி 11 பிற்பகல் 1:30 மணிக்கு இட்லி கடை சூப்பர் ஹிட் திரைப்படம்.